தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனல் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குரிய மாதிரி வினாக்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ் மொழி தகுதி தேர்வு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்கள் ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த வினாக்கள் டைரெக்டாக கூட வினாக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து மிஸ் ஆகாமல் கிடச்சிட்டு இருக்க நண்பர்களை. நல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆப்ஷன் பாருங்கள். பரிபாடல், கலித்தொகை, குறுந்தொகை, நற்றிணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா நற்றிணை. நல் என்று அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. இந்த பரிபாடல் இதுக்கு வந்து ஓங்கு பரிபாடல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஓங்கு என்னும் அடைமொழி அப்படின்னா பரிபாடல். கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு என்று குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னா கலித்தொகை. ஸோ நல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. ஒரு வினாவை பார்க்கும்போது தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரிப்பீட்டடான கொஸ்டின். ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நாடும் மொழியும் நமைதொரு கண்கள் என்றவர் யார்? ஆப்ஷன் பாருங்கள். பாவலர் பெருஞ்சித்திரனார், பாரதியார், தேவநேய பாவாணர், அறிஞர் அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்கு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார் அப்படின்னா பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். பாவலேறு பெருஞ்சித்திரனார் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரைமாணிக்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. துரைமாணிக்கம் என்று இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இதுவும் கொஸ்டின்ஸில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். செல்லிதாசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். செல்லிதாசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? பிஞ்சு வகைகளில் இள நெல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நுழாய், கச்சல், கருக்கள், கவ்வை அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ விடையை ஒன்ஸ் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். பிஞ்சு வகைகளில் இளநெல் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா கருக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. பிஞ்சு வகைகளில் இளநெல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா கருக்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கச்சல் அப்படின்றது என்ன அப்படின்னா வாழை பிஞ்சு, இதுதான் வந்து கச்சல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வாழை பிஞ்சை வந்து கச்சல் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ கவ்வை அப்படின்னா என்ன அப்படின்னா எள் பிஞ்சு, எள் பிஞ்சை வந்து கவ்வை என்று அழைக்கின்றன. கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு. நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு. நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு. டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? ஆப்ஷன் பாருங்க. இந்தியா, இலங்கை, மலேசியா, சீனா அப்படின்னு கொடுத்துருக்கு.
ஸோ இதோட விடை எது அப்படின்னா மலேசியா. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. அந்த மொழி எது அப்படின்னா நமது தமிழ் மொழி. ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க, இதுவும் ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரு பொருள் பட அப்படின்னாலே இரட்டுற மொழிதல் தான். ஸோ நண்பர்கள் பாருங்க, இப்போ அடுக்கு தொடர் அப்படின்னா பாம்பு பாம்பு அப்படின்றது அடுக்கு தொடர். அதாவது ஒரே சொல் அடுத்தடுத்து அடுக்காக வருது அப்படின்னா அது பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்கிறது அடுக்கு தொடர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ இரட்டை கிளவி வந்து சலசல அப்படின்றது தெரியும். உரிச்சொல் தொடர் அப்படின்னா மாநகரம், சால சிறந்தது, இது எல்லாமே உரிச்சொல் தொடர், மிகைப்படுத்தி கூறக்கூடியதாக இருக்கிறது உரிச்சொல் தொடர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் என அழைக்கப்படுகின்றது. முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? பாரதியார், ஔவையார், தொல்காப்பியர், திருவள்ளுவர் அப்படின்னு கொடுத்துருக்கு. நண்பர்கள் தெளிவாக பாருங்க. முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன அப்படின்னா திருவள்ளுவர். முதல் தமிழ் கணினியின் பெயர் திருவள்ளுவர். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, ராபி சேதுப்பிள்ளை, அனுமன், அறிஞர் அண்ணா, தோழர் ஜீவானந்தம் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா சொல்லில் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இங்கே சொல்லின் செல்வன் அந்த எண்ணு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அனுமன். சொல்லின் செல்வன் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அனுமன். இங்கேயும் லாஸ்டில் இன்னு இருக்குது, அங்கேயும் இன்னு வந்தது. சொல்லின் செல்வன் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அனுமன். சொல்லின் செல்வர் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கெடுப்பதுவும் எடுப்பதுவும் என்பது எவ்வகை அளப்படை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இசை நிறை அளபடை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபடை. கெடுப்பதுவும் எடுப்பதுவும் என்று அளபடை எது அப்படின்னா இன்னிசை அளபடை. இங்கே செய்யுளிசை அளபடை அப்படின்றத இசை நிறை அளபடை அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. சொல்லிசை அளபடை அப்படின்னா உரை நசையி, நசையி அப்படின்னு வருதுன்னா சொல்லிசை அளபடை. ஸோ நண்பர்கள் தெளிவாக பார்த்து வச்சுங்க. கெடுப்பதுவும் எடுப்பதும்னா இன்னிசை அளபடை. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பாருங்க, நடந்து, நடந்த, நட, நடப்பு. ஸோ நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் கேட்குறாங்க. நிறைய இதில் வந்து இந்த மாதிரி வேர்ச்சொல் கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு கட்டளை தொடராக தான் இருக்கும் நண்பர்களே. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வேர்ச்சொல்ல நடத்தல் அப்படின்னா நட அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ஆளை கட்டளை கொடுக்குற மாதிரி இருக்கிறது தான் மேக்ஸிமம் வேர்ச்சொல்லாகவே இருக்கும். இப்போ வாழ்க்கை அப்படின்னு இருக்குது அப்படின்னா இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வாழ், அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட.
படித்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன அப்படின்னா படி. அது ஒரு கட்டளையாக குறிப்பிடுறோம். ஸோ நண்பர்கள் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது மாதிரி என்ன கேட்டாலும் நீங்கள் ஆப்ஷனில் போட்டுடலாம். இப்போ நடத்தல் என்பதனுடைய வினையடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னாலும் நட அப்படின்றது தான். வினையடி அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னாலும் நட அப்படின்னா. ஸோ நண்பர்கள் நல்லா பார்த்துங்க. வேர்ச்சொல் வந்து தொடர்ந்து ரிப்பீட்டடாக நிறைய கொஸ்டின்ஸில் இரண்டு மூன்று நான்கு வினாக்கள் கூட கேட்குறாங்க. வேர்ச்சொல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஒரு கட்டளை தொடராக தான் இருக்கும். ஒருத்தவங்களை நம்ம கட்டளை இடுற மாதிரி இருந்தால் அது வேர்ச்சொல். நட அப்படின்றது இதோட விடை. நல்லா பார்த்துக்கோங்க. வவ்வல் என்பதன் தமிழ் பொருள் என்ன? ஆப்ஷன் பாருங்க. மெய்யெழுத்து, உயிரெழுத்து, ஒப்பெழுத்து, உரையாடல் அப்படின்னு கொடுத்துருக்கு. வவ்வல் என்பதன் தமிழ் பொருள் என்ன அப்படின்னா உயிரெழுத்து. வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து. கான்சோனன்ட் அப்படின்னு கேட்குறாங்கன்னா மெய்யெழுத்து. கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. ஹோமோகிராப் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. இந்த கான்வர்சேஷன் அப்படின்னா தான் உரையாடல். கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல். நண்பர்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வவ்வல் என்பதன் தமிழ் பொருள் உயிரெழுத்து. கிழக்கிலிருந்து வீசும் காற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். கொண்டல், கோடை, வாடை, தென்றல் அப்படின்னு இருக்கு. ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. கிழக்கிலிருந்து வீசும் காற்று எது அப்படின்னா கொண்டல் காற்று. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் காற்று. இப்போ மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று கோடை காற்று, வடக்கிலிருந்து வீசக்கூடிய காற்று வாடை காற்று, தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று தென்கல் காற்று. நண்பர்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை அளவினை கொடுக்கும் பருவக்காற்று எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க இதை. தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, சூறாவளி, புயல் மழை அப்படின்னு இருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை அளவினை கொடுக்கும் பருவக்காற்று எது அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று. இதனுடைய காலம் கேட்குறாங்க அப்படின்னா ஜூன் முதல் செப்டம்பர். காலம் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூன் முதல் செப்டம்பர் அப்படியே கொஸ்டினில் கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. வடகிழக்கு பருவக்காற்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய காற்று எது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று. அதுக்கப்புறம் பாருங்க, உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஜூலை இருபத்தி ரெண்டு, ஜூன் பதினைந்து, மார்ச் பதினஞ்சு, டிசம்பர் பதினொன்று அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னா ஜூன் பதினைந்து. உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் ஜூன் பதினைந்து. பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன், திருவிகா, கவிமணி, பெரியார். விடையை கெஸ் பண்ணுங்க.
உலக காற்று நாள் எப்பொழுது அப்படின்னா ஜூன் பதினைந்து. பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். கொன்றை என்பது என் நிலத்திற்குரிய மரம். கொன்றை என்பது என் நிலத்திற்குரிய மரம். ஆப்ஷன் பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு கொடுத்துருக்கு. கொன்றை அப்படின்னா முல்லை நிலத்திற்குரிய மரம். கஜா புயலின் பரிந்துரைத்த நாடு எது? கஜா புயல் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. கஜா புயல் எந்த வருடம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ இந்த பரிந்துரைத்த நாடு எது அப்படின்னா இலங்கை. கஜா புயலின் பெயரை பரிந்துரைத்த நாடு இலங்கை. ஜல் புயல் அப்படின்னா இந்தியா. பெய்ட்டி புயல் அப்படின்னு கேட்குறாங்கன்னா தாய்லாந்து. அதுக்கப்புறம் சார்க் அமைப்புகளில் சார்க் அமைப்பு அல்லாத நாடு அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா சீனா. சார்க் அமைப்புல அல்லாத நாடு எது அப்படின்னு இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த சார்க் அமைப்புகள். அதுக்கப்புறம் ஜி டுவெண்ட்டி இந்த மாநாடுகள் குறித்தும் தெளிவாக பார்த்துக்குங்க. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி என பாடியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பாருங்க, பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், பாரதியார், பட்டுக்கோட்டை. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள். இப்போ தமிழுக்கு அமுதென்று பெயர் அப்படின்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பெயர் என்ற பாடலை பாடியவர் பாரதிதாசன். மரது மரபு கவிதை வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நிறைய நண்பர்களுக்கு தெரியும், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். மரபு கவிதை வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். இவரோட ஆலாபனை கவிதை தொகுப்பு வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றது. ஆலாபனை கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். அதுவும் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். அல்லது அப்துல் ரஹ்மானோட எந்த படைப்பிற்காக அவருக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னா ஆலாபனை. கொஸ்டின் இப்படி தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க நண்பர்களே, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நண்பர்களுக்கான ஒரு கேள்வி என்னன்னா, கவிஞர் வைரமுத்துவோட எந்த நூல் வந்து சாகித்ய அகாதமி விருதை பெற்றது? விடை உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்றவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, திருமூலர், ஔவையார், மாணிக்க வாசகர், வள்ளலார் அப்படின்னு போட்டுருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா மருந்தே அப்படின்னு வந்துருக்காங்க, திருமூலர் அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஔவையார் அப்படின்றது தான் இதோட விடை. கொன்றை வேந்தன் இந்த நூலில் வந்து மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. கொன்றை வேந்தன்ற நூலை இயற்றியது யார் அப்படின்னாலும் ஔவையார் தான். அப்படியே ஆப்ஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி தான் கேட்க போனாங்க. வள்ளலார் இவர் குறித்தும் ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடியவர் என்று குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னாலும் வள்ளலார் அவர்கள் தான். சமர சுத்த சன்மார்க்க சபை நிறுவியவர் யார் அப்படின்னா அவரும் வள்ளலார் அவர்கள் தான். தனிப்பெரும் கருணை நாள் கொண்டாட சிறப்பானவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னாலும் வள்ளலார் தான். ஸோ வள்ளலார் குறித்து தெளிவான முறையில் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. திருமூலர் பார்த்தீங்க அப்படின்னா உணவே மருந்து அப்படின்ற கான்செப்டை குறிப்பிட்டிருப்பார். இங்கே மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்றவர் ஔவையார். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நறுந்தொகை எனும் நூலை படைத்தவர் ஆப்ஷன் பாருங்க, இளஞ்சேரன், பாண்டியன் நெடுஞ்சேரலாதன், அதிவீர ராமபாண்டியன், ஔவையார் அப்படின்னு கொடுத்துருக்கு. நறுந்தொகை என்னும் நூலை படைத்தவர் யார் அப்படின்னா அதிவீர ராம பாண்டியர். ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே ஸ்கூல் புக்கில் டைரெக்டாக எடுத்திருக்கு, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டினாக செலக்ட் பண்ணி எடுத்திருக்கு. நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.